Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் பார்க்க போகிற ஒரு health tips பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு சமையல் அறையில் அடிக்கடி நம்ம கண்ணில் படுற ஒரு காய் பார்த்தீங்கன்னா நீளமான pudalankai பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் புடலங்காயின் நன்மைகள், சமையல் முறைகள், மருத்துவ பயன்கள், வீட்டு தோட்டத்தில் இதை எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு பற்றி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த pudalankai பார்த்தீங்கன்னா தென்னிந்தியாவிலும் ஆசியா நாடுகளிலும் மிகவும் பரவலாக சமைக்கப்பட்டு வருது. இதில் இருக்க சத்துக்கள், இயற்கையான குளிர்ச்சி தன்மை போன்றவையும், அதே போல் இதில் இருக்கிற ஜீரண சக்தி காரணமாகவும் இதை சித்த வைத்தியத்திலும் இடம்பெற்றிருக்கு. இந்த pudalankai பார்த்தீங்கன்னா நம்ம உடலை வந்து குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. அதாவது நான் இப்போ இருக்கிற வெயில் காலத்துக்கு, சம்மர் சீசனுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு காய் பார்த்தீங்கன்னா இந்த pudalankai தான். இதை பயன்படுத்தி நீங்கள் பொரியல், கூட்டு, பருப்பு குழம்பு, தொக்கு, பஜ்ஜி இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சு சாப்பிடலாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம உடலை வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் குளிர்ச்சியாகவும் வச்சிருக்க ரொம்ப உதவியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து நல்ல ஜீரண சக்தியை மேம்படுத்த உதவி பண்ணுது. இதில் இருக்கிற அதிகமான நார்ச்சத்து பார்த்தீங்கன்னா நம்ம குடலை வந்து எப்பொழுதும் சுத்தமாக வச்சுக்கொள்கிறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த pudalankai பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம் மற்றும் கெட்ட கொழுப்பை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் ரொம்ப உதவி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் புற்றுநோய் எதிர்ப்பு தன்மையாகவும் இது வந்து இந்த pudalankai பயன்படுது. அதே போல் சுகர் பேஷண்ட்டும் இது வந்து குறைஞ்ச கலோரிஸ் இருக்கிறதால, இதில் அதிகமான நன்மைகளும் நிறைஞ்சிருக்கிறதால இதை தாராளமாக தங்களுடைய உணவுல பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த புடலங்காயை வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா ரெண்டாக நறுக்கிட்டு அதை வந்து உள்ளே இருக்கிற வெள்ளை விதை பகுதியெல்லாம் நீங்கள் எடுத்துட்டு கொஞ்சம் உப்பு தெளித்து சிறிது நேரம் தண்ணியிலே ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் சமைச்சிங்கன்னா நல்லா வந்து சுவை கூடும். இதில் இருக்கிற விதையை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். நல்லா பிஞ்சு விதையாக இருந்தால் நீங்கள் உங்கள் சமையலில் சேர்த்து கொள்ளலாம். அதில் நல்ல புரோட்டீன் இருக்கும். அதே வந்து முத்தன விதையாக இருந்தால் நீக்கிடுங்க, வேண்டாம். இந்த புடலங்காயை பார்த்தீங்கன்னா நம்ம சுரக்காய் எப்படி வீட்டு தோட்டத்தில் வளர்ப்போமோ அதே மாதிரி புடலங்காயும் வந்து வீட்டு தோட்டத்தில் வளர்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு நல்ல தேவையான நீரும் அதே மாதிரி நல்ல உரங்களும் போட்டு வளர்க்கும் போது 2 மாதத்துல காய்கள் வர ஆரம்பிச்சிரும். ரொம்ப ஈஸியாக வளரக்கூடியது. மிதமான வெப்பநிலையில வந்து இதை வளர்த்தீங்கன்னா அருமையாக காய் காய்க்கும். இந்த pudalankai பார்த்தீங்கன்னா ஒரு பாரம்பரியமான காய்கறி. நம்ம சமையல்ல வந்து அடிக்கடி இது இடம் பிடிச்சிட்டு தான் இருக்கு. உங்க வீட்டு சமையல்ல புடலங்காயில நீங்க என்னெல்லாம் சமைப்பீங்க, இதை அதிகமாக பயன்படுத்துவீங்களா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.